ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. ஏகாதசி திதி நாற்பத்தோரு நாழிகை இருபது வினாடிக்கு வியாபித்திருப்பதால் ஸ்ராத்த தினமாகவும் ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரம் ஒன்பது நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடிகை வியாபித்திருப்பதால், அதாவது காலை ஒன்பதரை மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது ரேவதி நட்சத்திரம். வரியான் யோகம் இருபத்தேழு நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடி, அதாவது இருபத்தெட்டு நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது. வணிஜா என்ற கரணம் பதினாலு நாழிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் ஐம்பத்தி ஐந்து நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் கைசிக ஏகாதசி என்பதான விசேஷமான ஏகாதசி அமைந்துள்ளது. கைசிக ஏகாதசி என்பது கார்த்திகை மாதத்தின் சுக்லபட்சத்தில் வரக்கூடியதான ஏகாதசிக்கு கைசிக ஏகாதசி என்பதாக பொருள். கேசி என்ற அசுரனை வதம் செய்தார் பகவான் மகாவிஷ்ணு. அதனால் அவருக்கு கேசவன் என்றும் அவருடைய ஆராதிக்கத்தக்கதான சுதினத்திற்கு கைசிக ஏகாதசி என்றும் பெயர் வந்துள்ளது. ஆகையால் இன்றைய தினத்தில் கைசிக ஏகாதசியை சர்வ ஏகாதசியாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உபவாசங்கள் இருப்பது ஏற்கனவே நமக்கு தெரியும். அவைகளை செய்து பகவத் ஆராதனை செய்ய வேண்டும். வணக்கம்.